பணம் சம்பாதிக்கிறதுக்கு வெறும் கணக்கு வழக்கு மட்டும் பத்தாது. நல்ல மனசு, பொறுமை, புரிஞ்சுக்கிற சக்தி, இது எல்லாம் ரொம்ப முக்கியம். இந்த மென்மையான திறமைகள் தான் ரொம்ப முக்கியம்னு Psychology of Money புத்தகத்துல சொல்லியிருக்காங்க. அதை பத்தி தான் நாம இந்த வீடியோவில் பார்க்க போறோம். வாங்க முதல் விஷயத்துக்கு போலாம். முக்கிய விஷயம் 1, நம்ம எப்படி நடந்துக்கிறோங்கிறது நமக்கு எவ்வளவு விஷயம் தெரியுங்கிறத விட முக்கியம். இதை உங்களுக்கு புரிய வைக்க வாரன் பஃபெட் பத்தி ஒரு கதை சொல்றேன். வாரன் பஃபெட் உலகத்திலேயே ரொம்ப ரொம்ப பணக்காரர்ல இவர் ஒருத்தர். ஆனா அவர் எப்படி தெரியுமா வாழ்றாரு? ரொம்ப சாதாரணமா சிக்கனமா வாழ்றாரு. அவர் இன்னமும் 1958 வாங்கின வீட்டில தான் இருக்காராம் பாருங்க. இவ்வளோ பெரிய பணக்காரரு இப்படி வாழ்றது ஆச்சரியமா இருக்குல்ல. ஆனா இதுல ஒரு விஷயம் இருக்கு. வாரன் பஃபெட் கிட்ட பொறுமை இருக்கு, மனக்கட்டுப்பாடோட இருக்காரு. அவர் சின்ன வயசுல பெஞ்சமின் கிரஹாம்னு ஒருத்தர் வாரன் பஃபெட் கிட்ட பங்கு சந்தையில பணம் போடுறதுன்னா சும்மா கம்பெனி பேரை மட்டும் பார்த்து வாங்கக்கூடாது, நீண்ட காலத்துக்கு பொறுமையா இருக்கணும். மார்க்கெட் மேல போனா என்ன, கீழே போனா என்ன, மனசு அலைய விடாம ஒரே முடிவுல இருக்கணும்னு சொன்னாராம். வாரன் பஃபெட்டும் அதை அப்படியே மனசுல வச்சுக்கிட்டு இன்னைக்கு வரைக்கும் நடந்துக்கிறாரு. வாரன் பஃபெட்டை எப்படி மனக்கட்டுப்பாடு வச்சிருக்காருன்னு பாருங்க. சும்மா டக்குன்னு பங்குகளை வாங்க மாட்டாரு, விற்க மாட்டாரு. வருஷ கணக்கா இல்லைன்னா 10 வருஷம் 20 வருஷம்னு கூட ஒரு பங்கு அவர் வச்சிருப்பாராம். மார்க்கெட் கீழே விழுந்துருச்சுன்னு இல்லைன்னா இன்னைக்கு இந்த பங்கு சரியா போகலன்னு டக்குன்னு வித்துட மாட்டாரு. நமக்கு மனசு கஷ்டமா இருக்கும்போது இப்படி பொறுமையா இருக்கிறது ரொம்ப கஷ்டம். ஆனா நீண்ட காலத்துக்கு பணம் சேர்க்கணும்னா இது ரொம்ப முக்கியம். வாரன் பஃபெட்டு கதையிலிருந்து நாம என்ன கத்துக்கிட்டோம்? பணம் போடுறதுன்னா வெறும் படிப்பு மட்டும் இல்ல, நம்மளோட மனசும் முக்கியம். உங்களுக்கு மார்க்கெட்டை பத்தி எவ்வளவுதான் தெரிஞ்சிருந்தாலும், இல்லைன்னா நீங்க எவ்வளவுதான் சூப்பரான திட்டம் வச்சிருந்தாலும், மனசுல கட்டுப்பாடும் பொறுமையும் இல்லைன்னா நீங்க பணக்காரராக முடியாது. வாரன் பஃபெட் மாதிரி மன கட்டுப்பாடோட இருந்தீங்கன்னா நீங்களும் நீண்ட காலத்துக்கு பணம் சேர்த்து சந்தோஷமா இருக்கலாம். முக்கிய விஷயம் 2, யாரையும் பைத்தியம்னு சொல்லாதீங்க. யாருமே பைத்தியம் இல்ல. இதை உங்களுக்கு புரிய வைக்க ஜான் பால்சன் கதையை சொல்றேன், கேளுங்க. ஜான் பால்சன் ஒருத்தர் பணக்காரங்களுக்கு பணத்தை மேனேஜ் பண்ற கம்பெனி வச்சிருக்காரு. அவர் என்ன பண்ணாரு தெரியுமா? 2007 அமெரிக்காவில் வீடு விலையெல்லாம் ரொம்ப அதிகமா போயிட்டு இருந்துச்சு. அப்போ அவர் என்ன பண்ணாருன்னா, வீடு விலை இனிமேல் ஏறாது, குறையும்னு ஒரு பந்தயம் கட்டினாரு. அவர் கட்டின பந்தயம் ஜெயிச்சிடுச்சு. வீடு விலை பயங்கரமா குறைஞ்சு போச்சு. அவர் ஒரே வருஷத்துல 24,900 கோடி ரூபாய் சம்பாதிச்சாருன்னு சொல்றாங்க. ஆனா என்ன ஆச்சுன்னா, அதுக்கப்புறம் அவர் போட்ட கணக்கு எல்லாம் சரியா வரலையாம். ஒரு தடவை மட்டும் அதிர்ஷ்டத்துல ஜெயிச்சிட்டாரு. திரும்ப ஜெயிக்கிற மாதிரி பண்ணலன்னு நிறைய பேர் பேச ஆரம்பிச்சுட்டாங்க. சில பேர் பால்சன் பைத்தியக்காரத்தனமா பெரிய ரிஸ்க் எடுத்துட்டாருன்னு சொல்லலாம். ஆனா உண்மை என்னன்னா, அவர் மத்தவங்க யோசிக்கிற மாதிரி யோசிக்காம வேற மாதிரி யோசிச்சாரு. அதான் Psychology of Money புத்தகத்துல சொல்ற முக்கியமான விஷயம். மக்களே, யாருமே பைத்தியம் இல்ல. மத்தவங்க போற பாதையில போகாம வேற மாதிரி யோசிக்கிறவங்க பைத்தியம் இல்ல. நிறைய பணக்காரங்க மத்தவங்க பயப்படும் போது தைரியமா வேற மாதிரி யோசிச்சு பணம் சம்பாதிச்சிருக்கிறாங்க. ஏன்னா மார்க்கெட் சில நேரம் சரியில்லாம போலாம். பயம், ஆசை இந்த மாதிரியான உணர்ச்சியில தப்பா கூட போகலாம். அப்போ மத்தவங்க யோசிக்கிறதுக்கு எதிராக யோசிக்க தைரியம் வேணும். எல்லா நேரமும் இப்படி ஜெயிச்சிட முடியாது. ஆனா நம்ம மனசு சொல்றதை கேட்டு தைரியமா முடிவு எடுத்தா நம்ம ஜெயிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. நீண்ட காலத்துல நாம பணம் சேர்க்க முடியும். முக்கிய விஷயம் 3, போதும்னு எப்ப நினைக்கணும்னு தெரியணும். இந்த விஷயத்த சொல்ல Chuck Feeney கதையை பார்க்கலாம். Chuck Feeneyனா யாருன்னு கேக்குறீங்களா?
அவரு ரொம்ப பெரிய பணக்காரர். டியூட்டி ஃப்ரீ ஷாப்பர்ஸ் குரூப்னு கடைங்க இருக்குல்ல ஏர்போர்ட்ல, அதை ஆரம்பிச்சது இவர் தான். அவ்வளோ பெரிய பணக்காரரு. ஆனா அவர் எப்படி வாழ்ந்தாருன்னு தெரியுமா? ரொம்ப ரொம்ப சிக்கனமா வாழ்ந்தாரு. அவர் யூஸ் பண்ற வாட்ச் வெறும் 1000 ரூபாய்க்குள்ள இருக்குமாம். விமானத்துல போனா கூட சாதாரண சீட்ல தான் போவாராம். ஆனா இதுல இன்னும் ஆச்சரியம் என்னன்னா, அவரு சம்பாதிச்ச மொத்த பணத்தையும் ஏழைகளுக்கு கொடுத்துட்டாரு. சுமார் 66,400 கோடி ரூபாய்க்கு மேல தானம் பண்ணிட்டாராம். Chuck Feeney கதை நமக்கு என்ன சொல்லுதுன்னா, நமக்கு போதும்னு எப்ப தோணுதுன்னு தெரியணும். அவர்கிட்ட நிறைய பணம் இருந்தும் பணம் மட்டுமே சந்தோஷம் தராதுன்னு அவர் புரிஞ்சுக்கிட்டாரு. மற்றவங்களுக்கு உதவி பண்ணி அவங்கள சந்தோஷப்படுத்தினா அதுதான் உண்மையான சந்தோஷம்னு அவர் நினைச்சாரு. அதை செஞ்சும் காமிச்சாரு. இது இன்வெஸ்ட் பண்றவங்களுக்கு ரொம்ப முக்கியம். நிறைய பேர் பணம் பணம்னு ஓடிக்கிட்டே இருப்பாங்க. பணம் சம்பாதிக்கிறது சந்தோஷம்தான். ஆனா அது மட்டுமே வாழ்க்கை இல்ல. வாழ்க்கையில பணம் மட்டும் இல்ல, இன்னும் நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கு. கொஞ்சம் உட்காந்து நிதானமா யோசிச்சா நமக்கே தெரியும் எது முக்கியம்னு. அப்ப பணம் விஷயத்துல நாம சரியான முடிவு எடுக்க முடியும். Chuck Feeney கதையிலிருந்து நாம என்ன கத்துக்கலாம்? ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, போதும்னு எப்ப நினைக்கணும்னு கத்துக்கணும். பணம் கொஞ்சம் இருந்தா பாதுகாப்பா இருக்கும், வசதியா இருக்கும். ஆனா அது மட்டும் சந்தோஷம் கிடையாது. நமக்கு உண்மையா என்ன வேணும்னு யோசிச்சு பாருங்க. நம்ம கிட்ட இருக்கிறத வச்சு மத்தவங்களுக்கு உதவி பண்ணி சந்தோஷமா வாழ்ந்தா அதுதான் வாழ்க்கைக்கு ஒரு நல்ல அர்த்தம் கொடுக்கும். நம்ம கிட்ட எவ்வளோ பணம் இருக்குன்னு முக்கியம் இல்ல, மத்தவங்களுக்கு நல்லது பண்ணி சந்தோஷமா இருந்தா அது போதும். முக்கிய விஷயம் 4, வட்டிக்கு வட்டி போடுறது, Confounding compounding. Warren Buffett பத்தி இன்னொன்னு தெரியுமா உங்களுக்கு? அவர் இவ்வளோ பெரிய பணக்காரரா இருக்கார்ல, அதுல ரொம்ப ரொம்ப நிறைய பணம் அவர் 65வது வயசுக்கு அப்புறம் தான் சம்பாதிச்சிருக்காராம். இதுக்கு காரணம் என்னன்னு தெரியுமா? வட்டிக்கு வட்டி போட்டு பணம் சேர்ந்து பெருகிட்டே போறதுதான். அதான் காம்பவுண்டிங்னு சொல்லுவாங்க. அது எப்படி வேலை செய்யுதுன்னு பாப்போமா? இது உங்களுக்கு விளக்க மெக்டொனால்ட்ஸ் கம்பெனி ஆரம்பிச்சவங்க கதையை பார்க்கலாம். மெக்டொனால்ட்ஸ் கடை உங்களுக்கு தெரியும்ல, பர்கர் கடை. அந்த கடையை ரிச்சர்ட் மெக்டொனால்ட், மொரிஸ் மெக்டொனால்டுன்னு ரெண்டு அண்ணன் தம்பிங்க 1940ல ஆரம்பிச்சாங்க. அவங்க நல்லா தான் வியாபாரம் பண்ணாங்க. ஆனா அவங்களுக்கு வட்டிக்கு வட்டி போட்டு பணம் வளர்க்குற சூட்சமம் தெரியாம போச்சு. ஒரு பெரிய வாய்ப்பு அவங்க மிஸ் பண்ணிட்டாங்க. மெக்டொனால்ட்ஸ் கடை ஆரம்பிச்ச புதுசுல ரே கிராக்னு ஒருத்தர் அந்த அண்ணன் தம்பிங்களை பார்க்க வந்தாரு. அவருக்கு என்னன்னா, இந்த மெக்டொனால்ட்ஸ் கடையை வேற வேற ஊர்ல நிறைய கிளை ஆரம்பிச்சா நல்லா இருக்குமேன்னு தோணுச்சு. அப்ப மெக்டொனால்ட் சகோதரர்கள் ரே கிராக் கிட்ட, சரி நீயே இந்த கடையை கிளைகள் நிறைய போடுற வேலையை பார்த்துக்கோன்னு சொல்லிட்டாங்க. ஆனா ஒரு ஒப்பந்தம் பண்ணிக்கிட்டாங்க. ஒவ்வொரு கடைக்காரரும் லாபம் சம்பாதிக்கிறதுல ஒரு பங்கு இவங்களுக்கும் கொடுக்கணும்னு பேசி முடிவு பண்ணிட்டாங்க. ஆனா அந்த இடத்துல தான் அந்த அண்ணன் தம்பிங்க ஒரு பெரிய தப்பு பண்ணிட்டாங்க. என்ன பண்ணாங்கன்னா, லாபத்துல பெர்சன்டேஜை வேணாம்னு சொல்லிட்டு வியாபாரம் பண்ணி வர மொத்த காசுல இருந்து ஒரே மாதிரி 2% மட்டும் கமிஷனா கொடுக்கற மாதிரி ஒப்பந்தம் பண்ணிக்கிட்டாங்க. லாபத்துல பெர்சன்டேஜ் கணக்கு பண்ணாம மொத்த விற்பனையில கணக்கு பண்ணதுனால அவங்களுக்கு லாபம் கம்மியா வந்துச்சு. அதாவது என்னன்னா, வட்டிக்கு வட்டி போட்டு சின்னதா ஆரம்பிக்கிறது போக போக பெருசா வளர்றதுன்னு சொல்லுவாங்களே, அது அவங்களுக்கு கிடைக்காம போச்சு. ஆனா ரே கிராக் இருக்காருல்ல, அவர் மெக்டொனால்ட்ஸ் கடையை ரொம்ப பெருசா வளர்த்து கோடீஸ்வரன் ஆயிட்டாரு. எப்படி? இந்த வட்டிக்கு வட்டி போடுறத சரியா புரிஞ்சுக்கிட்டு பணம் போட்டாரு. வந்த லாபத்தை திரும்பவும் வியாபாரத்திலேயே போட்டு கடையை வளர்த்துக்கிட்டே போனாரு. கொஞ்ச நாள்ல சின்ன முதலீடு பெரிய சாம்ராஜ்யமா மாறிடுச்சு பாருங்க. இந்த கதை நமக்கு என்ன சொல்லுதுன்னா, வட்டிக்கு வட்டி போட்டு பணம் சேர்க்கிற சூட்சமம் தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். சின்னதா போடுற பணம் கூட காலப்போக்குல ரொம்ப பெருசா வளரும். நீங்களும் சீக்கிரமா பணம் போட ஆரம்பிச்சு தொடர்ந்து பணம் போட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா, அது மட்டும் இல்லாம வந்த லாபத்தையும் திரும்பவும் முதலீடு பண்ணீங்கன்னா, நீங்களும் இந்த வட்டிக்கு வட்டி போடுற சூட்சமத்தை வச்சு நிறைய பணம் சேர்க்கலாம். முக்கிய விஷயம் 5, பணக்காரர் ஆகிறது வேற, பணக்காரரா இருக்கிறது வேற. இதை புரிஞ்சுக்க MC ஹேமர்னு ஒருத்தர் கதை பார்க்கலாம். MC ஹேமர்னா 80-90 காலத்துல ரொம்ப பிரபலமான பாடகர். அவர் பயங்கரமா பாட்டு பாடி நிறைய பணம் சம்பாதிச்சாரு. அப்போ அவர்கிட்ட கிட்டத்தட்ட 249 கோடி ரூபாய்க்கு மேல சொத்து இருந்துச்சாம். ஆனா அவ்வளோ பணம் இருந்தும் பணக்காரரா ரொம்ப நாள் இருக்க முடியல. ஏன் தெரியுமா? அவரு பணத்தை ரொம்ப கண்டபடி செலவு பண்ணிட்டாரு. பெரிய பெரிய வீடு, கார்னு ஆடம்பரமா வாங்கி குவிச்சாரு. அது மட்டும் இல்லாம பல புது வியாபாரங்கள்ல பணம் போட்டாரு. ஆனா அந்த வியாபாரம் எல்லாம் சரியா போகல. அதனால என்ன ஆச்சு தெரியுமா? 1996ல என்கிட்ட காசே இல்ல, திவால்னு கோர்ட்ல சொல்லிட்டாரு. அவரு சொத்து எல்லாத்தையும் வித்து கடன் அடைக்க வேண்டியதாயிருச்சு. கடைசியில ஏழை ஆயிட்டாரு பாருங்க. ஹேமர் கதை நமக்கு என்ன சொல்லுதுன்னா, பணம் சம்பாதிக்கிறது மட்டும் முக்கியம் இல்ல, அந்த பணத்தை எப்படி சரியா பார்த்துக்கிறோம்னு ரொம்ப முக்கியம். கஷ்டப்பட்டு நல்ல வேலை செஞ்சு இல்லைன்னா அதிர்ஷ்டத்துல பணம் சம்பாதிக்கலாம். ஆனா அந்த பணத்தை ரொம்ப நாள் வச்சுக்கணும்னா ரொம்ப கட்டுப்பாடோட இருக்கணும். நீண்ட காலத்துக்கு நம்ம பொருளாதாரம் நல்லா இருக்கணும்னா பொறுப்போட செலவு பண்ணணும். MC hammer கதையிலிருந்து நாம் என்ன கத்துக்கிட்டோம்? பணக்காரர் ஆகிறதும் பணக்காரரா இருக்கிறது ஒண்ணு இல்ல. பணம் சம்பாதிக்கிறது ஒரு பக்கம், ஆனா அந்த பணத்தை பொறுப்பா செலவு பண்ணி ரொம்ப நாள் பாதுகாப்பா வச்சிருக்கணும். நீண்ட காலத்துக்கு உங்க பண விஷயங்கள்ல நீங்க குறிக்கோளோட இருந்தீங்கன்னா கண்டிப்பா நீங்க பணக்காரராகவும் இருக்கலாம், பாதுகாப்பாகவும் இருக்கலாம். உங்ககிட்ட எவ்வளோ பணம் இருக்குன்னு முக்கியம் இல்ல, அந்த பணத்தை நீங்க எப்படி பாத்துக்கிறீங்கன்றதுதான் முக்கியம். புரியுதா? Psychology of Money புத்தகத்திலிருந்து இந்த 5 விஷயமும் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நம்புறோம். ஞாபகம் வச்சுக்கோங்க, பணம் விஷயத்துல நீங்க என்ன தெரிஞ்சு வச்சிருக்கீங்கன்னு முக்கியம் இல்ல, நீங்க எப்படி நடந்துக்கிறீங்கன்றதான் முக்கியம்.